ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
அ இந்த ஞாயிறு காலை உங்களையும் இந்த நேரத்துல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். அ நேற்று வந்து பதினேழாவது அ மக்களவையினுடைய கடைசி கூட்டத்தொடரினுடைய நிறைவு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதுல வந்து பிரதமர் Modi பேசியிருக்கிறார் சார். அ கிட்டத்தட்ட சீர்திருத்தங்களால ஒரு வலிமையான India வை நாங்க உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. பல விஷயங்கள அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அ அவர் பேசும்போது சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில வாழக்கூடிய மக்களுடைய மேம்பாட்டுக்காக இந்த அரசு செயல்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காரு. அ ஒவ்வொருவருடைய அ பங்களிப்பையும் இந்த அரசு கருத்தில் கொண்டு வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு பல விஷயங்கள குறிப்பிட்டிருக்காரு. அ தொடக்கமா அவருடைய பேச்ச எப்படி சார் பார்க்குறீங்க? அவர் பேசின பல விஷயங்கள் தொடர்ச்சியா நம்ம பேசுவோம். அவருடைய இந்த உரைய எப்படி சார் பார்க்குறீங்க?
அவருடைய உரை வந்து சிம்பாலிசம் பற்றியே இருக்கு. திருநங்கைகளுக்கு நாங்கள் கொடுத்த வளர்ச்சி திட்டம், வளர்ச்சியை பாருங்கள்ங்கிற என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
ஒரு திரு திருநங்கைக்கு பத்ம விருது கொடுத்துருக்காங்க, பாராட்ட தகுந்தது தான், சந்தேகமே இல்லை.
ம்.
ஆனால் ஒரு திருநங்கைக்கு பத்ம விருது கொடுத்ததுனால திருநங்கைகள் அத்தனை பேர் வளர்ந்துட்டாங்களா? பழங்குடியினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பிரசிடென்ட் ஆக்கியிருக்காரு, பாராட்ட தகுந்தது தான்.
ம்.
பழங்குடி மக்களுடைய மலைவாழ் மலைப்பகுதிகள் எல்லாம் சூறையாடப்படுகின்றனன்னு சொல்லி அவங்க சொல்றாங்களே, நீங்க கார்பரேட்ஸுக்காக வேண்டி எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறீங்கன்னு சொல்றாங்களே, அதை இவங்க ஏதாவது தடுத்து நிப்பாட்டியிருக்காங்களா?
ம். ம்.
இது மாதிரி கேட்டுக்கிட்டே போகலாம்.
ம்.
அதனால சிம்பாலிசம் தான் அவருடைய பேச்சில் அதிகமாக இருக்கு.
ம். இப்ப நாட்ட வந்து ஒரு வேகமான வளர்ச்சி பாதையில, பொருளாதார வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுக்கு நாங்க வேலை செஞ்சுகிட்டு இருக்கோம். அதற்கான சீர்திருத்தங்கள் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காரு சார். அ எல்லோருக்கும் ஒருங்கிணைந்த ஒரு வளர்ச்சிய வந்து நாங்க முன் வச்சு வேலை செஞ்சிருக்கோம்னு இருக்காரு. ஆனா எதார்த்தம் வேறயா இருக்கு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதான் அவர் வந்து தைரியமாக பேசுறாருங்க. இப்படி தான் செய்யாதெல்லாம் செஞ்சதா தைரியமாக பேசுறாரு.
ம். ம்.
இவருக்கு நிறைய வந்து திருக்குறள்லாம் சொல்லித் தர்றாங்க. அவரும் கஷ்டப்பட்டு தப்புந்தவருமா சொல்றான்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் அந்த முயற்சியை பாராட்டணும். திருக்குறளை வந்து சொல்றாங்க, முயற்சியை பாராட்டணும். இவருக்கு யாராவது ஒருத்தங்க ஔவையாரையும் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
ஔவையார் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
நெஞ்சார பொய் சொல்ற மாதிரி தான் இருக்கு இவருடைய பேச்சு. ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பற்றி இவங்க எப்படிங்க பேச முடியும்?
ம்.
குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் எங்கள் ஸ்ட்ராட்டஜி டெவலப்மெண்ட்டுக்குன்னு பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு எதிரானது, ரெண்டு ஆப்போசிட் தியரிஸ்.
ம்.
அப்புறம் இப்படியும் பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க. எண்பத்தி நாலு கோடி பேருக்கு நாங்கள் வந்து சாப்பாட்டுக்காக வேண்டி தானியம் கொடுக்குறோம்னு பேசுவாங்க.
ம்.
ரெண்டே வருஷத்துல India வை வளர்ச்சி டெவலப்டு கண்ட்ரிஸ் ஆக்க போகுது India அப்படின்னு பேசுவாங்க.
ம். ம்.
ஆ நேத்து பேசும்போது
கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு பேசுறவன் கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்னா, கேட்கிறவன் சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தான்னா, கேட்கிறவன் காதுலயும் தான் நெய் வடியும்.
ம்.
அவ்வளவுதான்.
<laughs> நேத்து பேசும்போது சார் இன்னொரு முக்கியமான விஷயமும் பார்க்க வேண்டியது, ராமர் கோயில் கட்டப்பட்டது தொடர்பா மக்களவையிலும், மாநிலங்களவையிலும் பேசியிருக்காங்க. ராமர் கோயில் உருவாக்கப்பட்டது ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு நாட்ட ஒற்றுமைப்படுத்தியதுல Modi யுடைய பங்கிடு பங்களிப்புங்கிறத ஒப்பிட முடியாதுன்னு சொல்லி அ மக்களவையில தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. இப்படி வந்து அ ஒரு விவகாரத்துல நாடாளுமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுறது அப்படிங்கிறது, ஒரு அரசமைப்பின் சட்ட அங்கீகாரம் குடுக்கிற மாரியான ஒரு விஷயமா புரிஞ்சுக்கலாமா சார்?
சட்ட அங்கீ- அரசியலமைப்பு இல்லை, சட்ட அங்கீகாரம் பெறுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். They place on record.
ம்.
ஆனால் அதில் என்ன சொல்றாங்க, ஒருத்தர் பேசியிருக்காரு, எந்த நாட்டிலையுமே இப்படி ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டி வந்து இத்தனை ஆண்டுகளாக அமைதி வழியில் போரிட்டதாக சரித்திரமே கிடையாதுங்கிறாரு.
ம். அமித்ஷா பேசியிருக்காரு.
பாபர் மஸ்ஜிதை உடைச்சவங்கெல்லாம் யாரு?
ம், ம்.
அமைதி வழியில போராட்டவங்களா?
ம்.
மதவெறியை தூண்டி விட்டவங்க.
ம்.
<laughs>
அவருடைய பேச்சிலுமே அத சொல்லி குறிப்பிட்டிருக்காரு சார். ஆ இப்ப சார் ஒரு பொதுவா இப்ப ஒரு ஒரு புரோட்டோகால் இருக்கும்ல சார்.
ம்.
ஒரு அரசு இல்ல அரசு அதிகாரிகள் மதம் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி நடந்துக்கணும்? நீங்க சீஃப் செக்ரட்டரியா இருந்திருக்கீங்க. இந்த மாரியான புரோட்டோகால்ஸ் அது சம்மந்தமா எப்படி சார் பார்க்குறீங்க? நீங்களும் சில அரசியல்வாதிகளுக்கும் கைட் பண்ணியிருப்பீங்க. அ உங்களுக்கும் சில புரோட்டோகால்ஸ் இருக்கும். அது எந்த மாரி சார் இருக்கும்?
அதாவது நம்ம வந்து அரசு அதிகாரிங்கிற முறையில அங்க போகக்கூடாது, வழிபாட்டுக்குன்னு போகக்கூடாது.
ம். ம். ம்.
அவர்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போகலாம். அரசு அதிகாரிங்கிற முறையில கூட போகலாம். அது எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் கூப்பிட்டாலும் போகலாம். நான் வழிபாடு செய்யணும்னு நினைச்சேன்னா நான் தனிப்பட்ட முறையில போகணும்.
ம்.
என்னுடைய அரசு அதிகாரிங்கிற முறையிலையா அரசு வண்டியை எடுத்துக்கிட்டு ரெட் லைட்டை போட்டுக்கிட்டு என்னுடைய யூனிஃபார்ம்டு கான்ஸ்டபிளை வச்சுக்கிட்டு நான் போகக்கூடாது.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் இதுலேயும் அவங்க நடந்துக்கிட வேண்டிய முறை அதுதான். ஆனால் இவர் அப்படி நடந்துக்கல. இவங்க ரொம்ப ஓப்பனாக தானே எல்லாம் செய்கிறாங்க.
ம்.
அது ஒரே ஒன்று போதுங்க, திரும்ப திரும்ப பேசுறதுக்கு ஒன்றே ஒன்று போதும்.
ம்.
ஜெய் ஸ்ரீ ஹனுமான்னு சொல்லிக்கிட்டு போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு நாட்டு பிரதம மந்திரி வந்து கர்நாடகா தேர்தல் பரப்புரை முடிவில் வந்து சொன்னார்.
ம். ம்.
தவறான ஒரு பேச்சு.
ம்.
இப்படித்தான் அவங்களுடைய செயல் எல்லாமே இருக்கு. But they are not ashamed of it, they are very proud of it.
ம், ம். ம்.
இப்படித்தான் நான் நடத்துவோம் இந்த நாட்டை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ஆ. இதுவரைக்கும் நடந்த அமர்வுகள்லயே வந்து குறைவான அமர்வுகள் நடந்தது அப்படின்னு ரெண்டாயிரத்து பத்தொன்பது டூ பதினாலுக்கான பீரியட் தான் சொல்லியிருக்காங்க சார். மொத்தம் இருநூத்தி எழுபத்தி இரண்டு அமர்வுகள் இருக்கு. இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட முன்னூறு அமர்வுகள்லாம் தாண்டி நடந்திருக்குது. அ பிரதமர் Modi பேசும்போது பே பேரவைத் தலைவர் ஓம் பிர்லாவுக்கு வந்து பாராட்டு சொல்லியிருக்காரு. பல சந்தர்ப்பங்கள்ல வந்து புன்னகையோடு அவர் வந்து பல விஷயங்கள எதிர்கொண்டிருக்காரு. பாரபட்சம் இல்லாம அவைய வழிநடத்தியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு சார். அ அது மட்டும் இல்லாம பதினேழாவது மக்களவை வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் செயல்பாட்டோட இருந்திருக்கு. வரக்கூடிய மக்களவை செயல்பாட நூறு சதவீதம் உறுதிப்படுத்தணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு சார். அ அவையில வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுறது, எந்த ஒரு விவாதமுமே நடத்தாம அ மசோதாக்கள நிறைவேற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து தான் இதுல பார்க்கணுமா சார்?
ஆமா, அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த சாதனை.
அதெல்லாம் சேர்த்து தான் சொல்ல வர்றேன்.
அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த சாதனை.
ம்.
இந்த ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, செப்பல்கரல் சைலன்ஸ், கல்லறையின் அமைதி அப்படின்னு.
ம்.
கல்லறை அமைதியாக தான் இருக்கும்.
ம்.
அதனால எல்லா இடத்துலையும் அமைதி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்படிப்பட்ட அமைதியை தான் கொண்டு வர்றேன்.
ம்.
இதில் இந்த மாதிரி பிரச்சாரம் வேற. எப்பயும் சிரிச்ச முகத்தோடு இருந்தார் இவர்.
ம்.
அவைக்கு வர்றதே எத்தனை நாள் வந்திருக்காரு பிரதம மந்திரி? இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எத்தனை நாளைக்கு வந்திருக்காங்க, இவர் எத்தனை நாளைக்கு வந்திருக்காரு?
பிரதமர் Modi. ம், ம்.
இதை கேட்டுப்பாரு.
ம். இப்ப சமீபத்தில ரொம்ப அதிகமா நாடாளுமன்றத்துக்கு வர மாரி தெரியுதே சார்.
இல்லையே, அப்படி ஒன்றும் அதிகமாக வரல. அதாவது ஒரு வர்ற நாட்கள் வந்து பிர பிரபலப்படுத்தப்படுகின்றன ஊடகங்கள்னால.
ஆ. ம். ம்.
போன தடவை இவரை வர வைக்கிறதுக்காக தானே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. மணிப்பூரை பற்றி இவர் பே பேச மாட்டேங்கிறாரு, வர மாட்டேங்கிறாருனால தானே நம்பிக்கையில்லா தீர்மானம்.
கொண்டு வந்து.
நம்பிக்கையில்லா தீர்மானம் தான் பிரதம மந்திரி வந்து தான் தீரணும்.
ம்.
வந்தவர் ஒன்றரை மணி நேரமோ என்னமோ பேசினவர் மணிப்பூரை பற்றி ரெண்டு நிமிஷம் பேசினார்.
மணிப்பூர். ம். அது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்லாம் வெளிநடப்பு செஞ்சு போனதுக்கு அப்புறம் அத பத்தி பேசியிருந்தார் சார்.
ஆமாம் ஆமாம்.
அ. அ நேத்து ஓவைசியும் நாடாளுமன்றத்தில பேசியிருக்கிறார் சார். நாட்ல வந்து பதினேழு கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அவங்க இப்ப தனிமைப்படுத்தப்பட்டதா உணர்றாங்க. அ India ல வந்து ஜனநாயகம் மங்கிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அ இந்த அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட அதாவது இந்துத்துவவாதிகளுக்கு மட்டும் தான் அரசா? இல்ல நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அரசா? அப்படிங்கிறதுக்கு வந்து பதில் குடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்படிலாம் பேசின இவர் இது மாதிரிப்பட்ட கருத்துள்ள ஒத்த கருத்துள்ள மற்ற கட்சிகளோடு சேர்ந்து ஏன் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாரு? ஏன் தனித்தனியாக போய் போட்டி ஓட்டு முஸ்லீம் வாக்குகளை பிரிக்கிறாரு?
ம். ம், ம்.
இவர் பேசும்போது மட்டும் ஏன் BJP எல்லாம் சைலண்டா இருக்காங்க? இதே இது ஒரு காங்கிரஸ்கார் பேசுறாங்கன்னா கூச்சல் போடுவாங்க.
ம். ம்.
அப்ப நான் அடிக்கிற மாதிரி அழு அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
BJP யுடைய பி டீம்னு சொல்றது சரியா தான் இருக்கு இவர்.
<chuckles> அ சார் அப்புறம் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க சார். அ அமித்ஷா அவங்க வந்து மக்களவையினுடைய அ செயல்பாடு அப்படிங்கிறது பயன்பாடு இல்லாத பல சட்டங்கள நாங்க வந்து நீக்கியிருக்கோம். அ குறிப்பா வந்து இந்திய தண்டனை சட்டம் மாரியான த சட்டங்கள்ல வந்து குற்றவியல் நடைமுறை சட்டமா அ மாத்திருக்கோம். அதனால வந்து காலனி தன்மை ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்த காலனி தன்மைலாம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அ இதெல்லாம் எப்படி சார் பார்க்கிறது? வெறும் இந்த மாரியான பேச்சுகள் மூலம் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஒரு சட்டத்தினுடைய பெயரை மாற்றுறது, இல்ல சில சரத்துக்களை மாற்றி இருக்காங்க. காலனி தன்மை என்பது இத வச்சு மட்டும் தான் டிட்டர்மைன் பண்ண வேண்டியதா இருக்கா சார்?
அதாவது எதை காலனி தன்மைன்னு சொல்றோம் அப்படிங்கிறத அவர் முதல்ல விளக்கணும். இப்ப காலனி ஆட்சி வந்து சதி தப்புன்னு சொல்லி சட்டம் போட்டாங்க, அது தப்பா?
ம்.
பால்ய விவாகம் தப்புன்னு சட்டம் போட்டாங்க, அது தப்பா? இந்த நாட்டில் சத்திரியர்கள் மட்டும்தான் நிலம் வாங்கலான்னு இருந்தது.
ம்.
அமித்ஷா அவர்களுக்கு நிச்சயமா தெரியுமா? அதை மாத்தி சட்டம் போட்டது வந்து காலனி ஆட்சி தான், அது தப்பா?
ம். ம்.
கேட்டுக்கிட்டே போகலாம். எத்தனை இது வந்து ஒரு வர்ணபேதமாக இருந்த ஒரு நாட்டில் வந்து அந்த வர்ணபேதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போட்ட சட்டத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தவறுன்னு சொல்லி சொல்ல மாட்டோமே.
ம்.
இவங்க தவறுன்னு சொல்ல வர்றாங்களா?
ம்.
எதை நீக்குனாங்க?
ம்.
இதெல்லாம் எப்ப தெளிவு வரும்னா சும்மா பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு போகலாம்.
ம்.
இப்ப இப்ப எனக்கு வந்து ரொம்ப ஆசையா வந்து நான் தான் இந்த அதானி தான் இந்த நாட்டின் உண்மையான அ தேசபக்தர் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்னு சொல்லி நான் பேசுறேன்னா பேசிட்டு போயிடலாம். அதானி எந்த அளவுக்கு தேசபக்தர், எதனால தேசபக்தர் நம்ம சொல்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி விளக்கமா சொல்லணும்னு சொல்லி விவாதம் நடத்தும் போது தான் நான் சொல்றது சரியா தப்பான்னு சொல்லி தெரியும்.
ம்.
அதே மாதிரி ரொம்ப சுருக்கமா வந்து இந்த காலனி சட்டத்தை எல்லாம் மாத்திட்டோம் அப்படின்னா எந்த எந்த ஷரத்தை மாத்துனீங்க, அது எந்த அளவுக்கு வந்து ஒரு அடிமை மனப்பான்மையை வளர்த்துக்கிட்டு இருந்த ஷரத்தா இருந்தது அல்லது இல்லை,
ம், ம். ம். அப்படி. ம், ம், ம்.
இப்படி எல்லாம் தெளிவாகும். நீங்க மறுபடியும் நாட்டை வந்து மெடிவல் பீரியடுக்கு கொண்டு போக பாக்குறீங்களா இல்லையா?
ம்.
இந்த இது மாட்டுக்கறி கொண்டு போனாருங்கிற சந்தேகத்துல ஒருத்தர் அடிச்சு கொன்னாங்களே,
ம்.
அவங்களுக்கு எதிராக வந்து சட்டம் இருக்கா இல்லையா? இன்னைக்கு அந்த காலனி சட்டம் சொல்றீங்களா, அது அவங்களுக்கு எதிராக இருக்கா இல்லையா? அந்த சட்டத்தை நீங்க பிரயோகப்படுத்துனீங்களா இல்லையா?
ம். ம்.
இந்த மாதிரியான பல கேள்விகள் வந்து எழத்தான் செய்யும். இது புல்டோசரை வச்சு அடிச்சு தள்ளுறாங்க, இது கலவரத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி புல்டோசரை வச்சு அவங்களுடைய வீடுகளை இடிச்சு தள்ளினது எந்த சட்டத்துக்கு கீழ இருந்தது?
ம். வீட்ட இடிக்கிறது.
நீங்க நினைக்கிற பொது சட்டம் அப்படிப்பட்ட சட்டமா வருமா?
ம்.
நீங்க அப்படி இடிச்சு தள்ளினீங்களே கலவரத்தில் ஈடுபட்டாங்கன்னு, அடி இடி அப்படி இடிச்சு தள்ள ஒருத்தருடைய வீடை இடிச்சு தள்ளினீங்களே, அவர் வந்து அந்த கலவரம் நடந்த நேரத்துல ஜெயிலில் இருந்தாரு. அவர் எப்படி ஜெயில இருந்து வானத்திலிருந்து குதிச்சு வந்து வீர சவர்கார் அந்தமான் ஜெயிலிருந்து ஸ்மால் பேர்டா பறந்து பறந்து போனார்னு எழுதுனீங்களே, அது மாதிரி அவர் ஏதாவது ஸ்மால் பேர்டா பறந்து வந்து கல்லை தூக்கி போட்டு மறுபடியும் ஜெயிலுக்குள்ள போயிட்டாரா?
ம். ம்.
அப்படி கல்லை தூக்கி போட்டார் என்று சொல்லி ஒரு புல்டோசர் வச்சு வெடிச்ச இன்னொருத்தர் இருக்காரு, வீட்டுக்கு சொந்தக்காரர் இன்னொருத்தர், அவருக்கு ரெண்டு கையுமே கிடையாது, அவர் எப்படி கல்லை தூக்கி எறிஞ்சாரு?
ம். ம். ம்.
எத்தனை கேள்வி வரும்.
ம்.
பேசுறது பேசலாம்.
ம். அ நீங்க சொல்லும்போது பல விஷயங்கள் கண்ணு முன்னாடி வந்து போகுது சார். அ ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்துக்குள்ள அடியாட்கள் உள்ளுக்குள்ள போய் சண்ட மாணவர்கள் கிட்ட சண்ட போட்டது.
ஆமா, ஆமா,
டெல்லி கலவரத்தப்போ ஒருத்தர் வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து அங்க போரா அந்த போராட்டத்துக்கு வந்தவங்க, சிஏஏ போராட்டத்தப்போ வந்தவங்கள துப்பாக்கி காட்டி மிரட்டுனது அப்படின்னு பல சம்பவங்கள் அ கண்ணு முன்னாடி வந்து வண்டிய விட்டு கொன்னு.
ஆமா. விவசாயிகள் போராட்டத்துல வந்து வண்டியை விட்டு மூணு பேரை கொன்னாங்கன்னு ஒரு வழக்கு இருக்கு.
ஆமா. ஒன்றிய அமைச்சருடைய அ பையன் நெனைக்கிறேன் சார் அவரு. அ. சார் அடுத்து வந்து சார், அ நேத்து வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப்ல பேசியிருக்காரு சார். பஞ்சாப்ல பதிமூன்று இடங்கள்ல தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பகவந்த் சிங் மான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாரு. அ பஞ்சாப் சிஎம். இப்ப வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. சண்டிகர்லயும் ஒரு தொகுதியில நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடங்கள்ல வந்து நீங்க ஏற்கனவே எங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுத்திருந்தீங்க சட்டப்பேரவையில. இந்த முறையும் எங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னுலாம் பேசியிருக்காரு. அ அங்க India கூட்டணி எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது இதன் மூலமா ஒரு சந்தேகம் வருது. அ எப்படி சார் இத பாக் பாக்குறது, புரிஞ்சுக்கிறது?
மம்தா பானர்ஜி வந்து தனித்து போட்டியிடுவேன்னு சொல்றது தன்னுடைய பலம் குறைஞ்சிடக்கூடாது, இவங்களுக்கு இடம் கொடுத்து தன்னுடைய சீட்டு குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக.
ம்.
அவங்க அவ்வளவு எளிதாக BJP சப்போர்ட்டரா போயிடுவாங்கன்னு நான் நினைக்கல. ஏன்னா அவங்களுக்கு முதல் எதிரியாக இன்னைக்கு பெங்கால்ல இருக்கிறது BJP தான்.
ம். ம்.
ஆனா இவரை பத்தி எனக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கை கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் பத்தி. He is a soft Hindutva.
ம்.
அதனால இவர் வந்து வெற்றி பெற்று விட்டார்னா ஒரிசா சிஎம் மாதிரி இவரும் நியூட்ரலா இருக்கலாம், ஆயிரலாம், தன்னை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக.
ம். ம்.
அதனால இவர் தனித்து போட்டியிடு போட்டியிடுவதுங்கிறது வந்து India கூட்டணிக்கு வந்து பின்னடைவு தான்.
ம்.
அடுத்து குஜராத்தில் தனித்து போட்டியிட்டு வாக்குகளை பிரித்து குஜராத்தில் வந்து இவங்க BJP ஜெயிக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுப்பாரு.
ம். Okay sir. ஆ sir அப்புறம் இந்த விஷயங்கள்
குறிஞ்சி மலர் குறிஞ்சி மலர் ஒரு வினா ஒரு வினா எழுப்பியிருக்காங்க. சார் தயவுசெய்து சொல்லுங்கள், jenraam சார் ஏன் பங்கேற்பதில்லை என்று.
ம்.
நான் நினைக்கிறேன் அவர் வந்து jenraam சார் வந்து குறிஞ்சி மலராக முயற்சி செய்கிறார்.
<laughs>
ஏன்னா குறிஞ்சி மலர் வந்து பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் பூக்கும்.
<laughs>
அது மாதிரி ஏதாவது பண்றாரான்னு அவர்கிட்ட கேட்டு சொல்றேன்.
<laughs> கேட்டு சொல்லிரலாம் சார் கட்டாயம். சரி.
<laughs> ராமன் பதில் சொல்லிட்டார், நான் சொல்லாத பதில.
அடுத்து ஆமா. கண்டிப்பா கேட்டு jenraam சார் ஏற்கனவே ஒரு முறை வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம லைவ்லயே வந்து.
ஆமா.
அ இன்னொரு நண்பரும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவரு puthiyathalaimurai தொலைக்காட்சியில ஜாயின் பண்ணியிருக்காரு. சோ மா அதனால இங்க தொடர்ச்சியா வர முடியறதில்ல அப்படின்னு.
ம்.
அ அடுத்த செய்தி சார். அ சார் இப்ப சமீபத்தில மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லி நெறைய சர்வேலாம் வெளிய வந்துட்டு இருக்கு சார். ஒவ்வொரு மாநிலங்கள்ல யார் பெரும்பான்மையா இருக்காங்க. அ கருத்து கணிப்புகள் நடத்தி அதற்கான முடிவுகள வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க. தமிழகம் வந்து கிட்டத்தட்ட திமுக கூட்டணி வந்து அதாவது India கூட்டணி வந்து முழுக்க வெற்றி பெறும்னு வந்திருக்கு. பட் மத்த மாநிலங்கள்ல முன்ன பின்ன இருக்குது. இந்த கருத்து கணிப்புகள எப்படி சார் பார்க்கிறது முதல்ல?
திரு பொன்ரா பொன்ராஜ் வந்து அவருடைய நண்பர் அறிவியல் நிபுணர் ஒருத்தர் வந்து இந்த இவிஎம் வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக காமிச்சாரு அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
எஸ் ஒய் குரேஷின்னு சொல்லி முந்தி தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர்.
ம்.
அவர் இவிஎம் வந்து நல்லதுதான், அதில் சந்தேகமே இல்லைன்னு ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்தவர். இப்போ பிரைவேட் செக்டாரில் வந்து பாதிக்கு மே ஒன் தேர்டுக்கு மேலே உள்ள இவிஎம் மிஷின்ஸ் வந்து இதாக இருக்குது, ரிப்பேராக இருக்குன்னு சொல்லி பிரைவேட் செக்டார்ட்டு அதை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொடுக்க போகிறாங்களாம்.
ம். ம்.
அப்போ டிங்கர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவரும் வந்து சொன்னது சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் வச்சு பா அதுக்கப்புறம் இவர் பொன்ராஜ் என்ன சொன்னார்னா, எங்கே நிச்சயமாக தோப்பாங்களோ அங்கே வந்து இவங்க ஒரு டிங்கரிங்கும் பண்ண மாட்டாங்க. இப்போ இங்கே நிச்சயமாக தோப்பாங்க.
ம்.
இங்கே BJP ஒரு தொகுதியில் ஜெயிச்சதுன்னா சரி, சூரியன் வந்து என்ன மேற்கில் வந்து உதிக்குதான்னு சொல்லி கேட்போம் நம்ம.
ம், ம்.
இங்கே ஒரு தொகுதியில கூட அவங்க தனியாக போட்டுட்டு ஜெயிக்க முடியாது. ஆனால் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இங்கெல்லாம் எங்கே வந்து ஒன் ஒன் பர்சன்ட் ஓட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போச்சுன்னா ஓ இது சீட்டு விகிதாச்சாரம் தலைகீழ மாறிடும்.
ம். ம். ம்.
ஒரு பர்சன்ட் டூ பர்சன்ட் போச்சுன்னா அப்போ அந்த இடங்கள்ல அந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுவாங்க.
ம்.
யூபியிலையும் அது மாதிரி தான் பண்ணுவாங்க.
ம்.
யூபியில் ஒரு பிரமை இருக்கு, அவங்க தான் பெரும்பான்மை பெறுவாங்கன்னு.
ம்.
அதனால எண்பதுக்கு எழுபது எழுபத்தி ரெண்டுன்னு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி
ம். ம். பொன்.
பொன்ராஜ்.
சொல்லியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் கவலைக்குரிய விஷயங்கள். இதெல்லாம் நடக்க முடியாதுன்னு இல்லைங்கிறத சொல்லி அந்த தேர்தல் மா தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் அச்சப்படுறாரு.
ம். ம்.
சயின்டிஃபிக்கா இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி திரு பொன்ராஜ் வந்து ஒரு மீட்டிங் சொல்றாரு. பொன்ராஜ் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் கலாமுக்கு வந்து தனி உதவியாளராக இருந்தார். அவர் வந்து இந்த பரபரப்புக்காக எந்த பேச்சும் பேச மாட்டார்.
ம், ம். ம்.
தொலைக்காட்சினாலும் சரி எங்கனாலும் சரி பரபரப்புக்காக பேச மாட்டார். ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டாருங்கிற ஒரு ரெப்புடேஷன் அவருக்கு உண்டு.
ம்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பயமாக தான் இருக்கு.
ம். ம்.
அந்த ஒரு படத்துல வந்து இவர் சொல்லுவார், ஸ்மக்லர் ஆயிடுவார் அமிதாப் பச்சன். ஸ்மக்லர் ஆயிட்டு அவர் தம்பி சசிகுமார் சசி கபூர் வந்து போலீஸ் அதிகாரியா இருப்பார்.
ம்.
அப்போ இவர் அமிதாப் பச்சன் சொல்லுவார், என்கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, பணம் இருக்கு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படிம்பாரு.
ம். ம்.
உடனே சசி கபூர் சொல்லுவார், என்கிட்ட அம்மா இருக்காங்க அப்படிம்பாரு.
ம், ம்.
அது மாதிரி இன்றைக்கு எதிர்கட்சிகள் வந்து எங்ககிட்ட மக்கள் ஆதரவு இருக்கு, உங்கள் மேல உள்ள அதிருப்தி இருக்கு, உங்களுடைய மத துவேஷக்காரங்கன்னு சொல்லி உலக நாடுகளே உங்களை பத்தி இப்ப நினைக்க துவங்கி இருக்காங்க, இதெல்லாம் எங்ககிட்ட இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டா எங்ககிட்ட இவிஎம் இருக்கு சொல்லிட்டு போயிடுவாரோ.
ம். <laughs> ஆ. இவிஎம்ஸ். <laughs>
<laughs>
நல்ல உதாரணம் சார். <laughs>
<laughs>
ம். அ. அடுத்த செய்தி சார். அ தேர்தல் பத்திரங்கள் மூலமா பாஜகவிற்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து இரு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் ஆண்டுல மட்டும் ஆயிரத்து முந்நூறு கோடி நன்கொடை கிடைச்சிருக்கு. இது வந்து காங்கிரஸ் அ கலெக்ட் பண்ண நன்கொடையை விட ஏழு மடங்கு அதிகம் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு சார். அ அந்த ஒரு ஆண்டுல மட்டும் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து நூத்தி இருபது கோடி நன்கொடை கிடைச்சிருக்கு சார். அ தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான பல விஷயங்கள் நம்ம இதற்கு முன்னாடி சாரும் நீங்களும் பேசியிருக்கீங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க? தேர்தல் வரக்கூடிய நேரம் இப்போ மக்களவை தேர்தல். இந்த நேரத்துல இப்படியான செய்திகள் நம்ம கண் பார்க்க முடியுது.
ஆமா, இந்த தேர்தல் வரக்கூடிய நேரத்துல தான் பாண்டையும் இவங்க இஷ்யூ பண்றாங்க. நீங்க பாத்து ஆமா, பெரிய மாநில தேர்தல் நடக்க போற நேரத்திலயோ அல்லது இந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போற நேரத்துல அதுக்கப்புறம் இது வந்து முகம் தெரியாத டொனேஷன் வருது.
ரிலீஸ் பண்றாங்க. Yes, yes sir.
இதுல கொடுமை என்னன்னா, அரசுடைய அரசுடைமையாக்கப்பட்ட பேங்க்ல வந்து இந்த பாண்டு வாங்குறாங்க.
ம்.
அதனால அரசுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் போகும், யாரு யாருக்கு எவ்வளவு நன்கொடை கொடுத்துருக்காங்கன்னு.
ம். ம். ம்.
ஆனா எதிர்கட்சிகளுக்கு போகாது.
ம்.
அப்ப எதிர்கட்சியா இருந்த கொஞ்சம் ஆமா இப்ப ஒன் செவன்த் தான் காங்கிரஸ், ஃபோர்டீன் பர்சன்ட் இவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்திருக்குன்னா காங்கிரஸுக்கு நான் பதினாலு ரூபா வந்திருக்கு.
ஆளும் கட்சிக்கு மட்டும். ஆமா, ஆமா சார்.
இப்ப இந்த BJP அரசுக்கு வந்து இந்த பதினாலு ரூபாய் யார் கொடுத்தாங்கன்னு தெரியும்.
ம்.
இப்ப அடுத்து அவங்க மேல ஈடி பாயுமா? அதுக்கு வழி இருக்குல்ல.
ம். ஆமா, ஆமா சார்.
அதனால இந்த இந்த எலெக்ஷன் பாண்ட் வந்து எலக்ட்ரல் பாண்ட் வந்து கம்ப்ளீட்டா வந்து டிரான்ஸ்பரன்சி இன் டெமோக்ரஸியை தடுக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் சுப்ரீம் கோர்ட் மேல வந்து கசப்பு வருது.
ம்.
அவங்களுக்கு தெரியாதா?
ம்.
உங்களையும் என்னைய மாதிரி சாதாரண குடிமக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவங்களுக்கு தெரியாதா? எதுக்கு எடுத்தாலும் தியரட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அது மற்ற எடுத்து இப்பதான் அவர் வந்து சந்திரசூட் வந்து அதை விசாரிக்க போறேன்.
ம்.
எப்ப விசாரிப்பாரு? இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு விசாரிப்பாரு.
ம். ம்.
தொடர்ச்சியா பாஜகவிற்கு இப்போன்னு மட்டும் இல்ல, இதற்கு முன்னாலுமே கூட அதிகமான நன்கொடை வாங்குன கட்சியா பாஜக தான் இருக்கு சார். மாநில கட்சிய பொறுத்தவரைக்கும் இந்த பீரியட்ல வந்து தெலுங்கு தேசம் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு கோடி வந்திருக்கு.
ஆமா.
பட் இந்த நம்பர்லாம் பார்க்கும்போது பாஜக வேற ஒரு இடத்துல இருக்குது சார். அ ஏணி வச்சா கூட எட்ட முடியாத இடத்துல பாஜக இருக்குது சார். நன்கொடை பொறுத்தவரைக்கும்.
அதாவதுங்க, அது காரணம் என்னன்னா, கார்ப்பரேட்ஸ் வந்து BJP யை முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா, இவர் இதா இருந்தபோது முதலமைச்சர் இவர் வந்து நரேந்திர Modi வந்து துணிச்சல் மிகுந்த ரிஸ்கி டெசிஷன்ஸ் எடுக்கும் வல்லமை பெற்றவர்.
ம்.
இது பல பேருக்கு அந்த வல்லமை, வாஜ்பாய்ட்டு அந்த வல்லமை கிடையாது.
ம்.
அவர் வந்து ராஜதர்மம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் சொன்னார் குஜராத் கலவர சமயத்துல.
ம்.
ஆனா இவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு கலவரத்துக்கு பின்புலமாக இருந்தார் இவர் மேல குற்றம் சாட்டப்பட்ட நேரத்துல அசம்பிளியை கலைச்சிட்டு எலெக்ஷனுக்கு ஆர்டர் பண்ணார்.
ம். ம்.
அது ஒரு பெரிய ரிஸ்கி டெசிஷன் எல்லாரும் நினைச்சாங்க.
ம்.
ஆனா இவர் நினைச்சாரு, நான் மெஜாரிட்டி கம்யூனிட்டி சப்போர்ட்னு மெஜாரிட்டி கம்யூனிட்டி தெரியும், அவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு.
ம்.
He was proved right.
ம்.
அப்போ இவர் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கிறாருன்னா, இவர் பொறுத்த மட்டும் ஓட்டர்ஸ்னு பார்த்தா ஒரு மெஜாரிட்டி பல்க் வந்து நமக்கு சாலிட் சப்போர்ட்டரா இருக்கணும். அப்போ அதை ஹிந்துத்துவான்னு கொண்டு வந்தோம்னா அந்த சாலிட் சப்போர்ட் நமக்கு வந்துடும்.
ம்.
ஏன்னா மோர் தென் செவன்டி பர்சன்ட் வந்து நியரிங் எயிட்டி பர்சன்ட் ஹிந்துக்கள் இருக்காங்க, அது வந்துடும்.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் கார்பரேட்ஸ், பண வலிமை பெற்ற கார்பரேட் சப்போர்ட் இருந்ததுன்னா ஊடகங்களையே வந்து நம்ம வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனா இன்னைக்கு அதுல வந்து பெருமளவு அவர் வந்து வெற்றி கண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
ஆனா ஊடகங்கள் என்ன எழுதினாலும் சரி, என்ன எழுதலைனாலும் சரி, அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாக அவர்கள் உணர்ந்தால் இந்த மேஜிக் எதுவும் பலிக்காது.
ம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க முற்ற முழுக்க India பூரா உணர்ந்திருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அதுதான் அவருடைய பலம்.
ம். ம். சார், நீங்க ஊடகங்கள் பத்தி பேசுனீங்க சார். அ நீங்க அதுக்கு சொல்லும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்போ India டுடே வெளியிட்ட அந்த front page wrapper national shame அப்படின்னு சொல்லி அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து அ பிரான் பிரதிஷ்டா அ ராமர் கோயில் திறப்பப்போ வந்து the great Hindu revival அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் இடையில ஊடகங்கள் அ ஒரு பெரிய ரோல மாறியிருக்காங்க. ஒரு நல்ல மா அவங்களுடைய அந்த மாற்றம் வந்து அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஊடகங்கள் இந்த விஷயத்துல எந்த அளவு வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருக்காங்க சார்? ஊடகங்களுடைய வீழ்ச்சின்னு சொல்லலாமா இத?
ஆமா, டிஆர்பியை பத்தி விஷுவல் மீடியா கவலைப்படுற மாதிரி இவங்க சர்க்குலேஷனை பத்தி கவலைப்படுறாங்க. இன்னைக்கு வந்து ஹிந்துத்துவ அளவு தான் வீசுதுன்னு நினைக்கிறதுனால அதுக்கு தகுந்தபடி எழுதுறாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
இது ரொம்ப இதுல வந்து நெப்போலியன் வந்து ஹெலினா ஐலண்ட்லேருந்து தப்பிச்சிட்டார்.
ம்.
தப்பிச்ச உடனே பிரெஞ்சு பத்திரிகைகள் வந்து, ஏன்னா நெப்போலியன் ஜெயிலுக்கு போனோடனே இவங்க எல்லாரும் வந்து கொண்டாடினாங்க, ஒரு சர்வாதிகாரி தொலைந்தான்னு சொல்லி.
ம். ம்.
ம்.
அப்ப பிரெஞ்சு பத்திரிகைகள் வந்து அ அவர் தப்பிச்ச முதல் நாள் வந்து எழுதுறாங்க.
ம்.
சர்வாதிகாரி வெட்கக்கேடா வெ- வெட்கமின்றி திருட்டுத்தனமாக தப்பித்து வந்தான்.
ம். ம்.
அது முதல் நாள் நியூஸ்.
ம்.
ரெண்டாவது நாள் அவர் இதை நீச்சல் வந்து நீச்சல் அடித்து இதை கிராஸ் பண்ணிட்டாரு. கிராஸ் பண்ணி he landed.
ம்.
உடனே ரெண்டாவது நாள் வந்து நியூஸ் வருது, சர்வாதிகாரி நம்மை மறுபடியும் சர்வாதிகாரத்தில் ஆழ்த்துவதற்காக நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு.
ம். ம். ம்.
மூணாவது நாள் அவர் உள்ள வரும்போது மக்கள்லாம் வந்து ரூரல் ஏரியாஸ்ல வந்து அஹ், இது பண்றாங்க, கைதட்டுறாங்க.
ம். ம்.
இவங்க எழுதுறாங்க, நெப்போலியனுக்கு மக்கள் மாபெரும் வரவேற்பு அப்படின்னு.
ம். <chuckles>
நாலாவது நாள் அவர் பாரிஸ்குள்ள நுழையிறாரு.
ம்.
இவங்க எழுதுறாங்க, நம்மை காக்கும் பெருந்துணைவர் மீண்டும் வந்து விட்டார் அப்படின்னு எழுதுனாங்க.
<chuckles> ம்.
இதுதான், இவ்வளவுதான்.
ஒரு அ தேசிய அவமானம்னு குறிப்பிட்ட ஒரு ஊடகம், இன்னைக்கு வந்து மகத்தான இந்து எழுச்சி அப்படின்னு குறிப்பிட்ற இடத்துக்கு வந்திருக்குது.
இதுக்கு மேல சொல்ல வேண்டியது.
அந்த ஒரு குறிப்பிட்ட ஊடகம்னு மட்டும் இல்ல, பல ஊடகங்கள் இந்த சந்தர்ப்பத்துல தங்களுடைய ரோல மாத்தியிருக்கிறாங்க. அ ஊடகங்களுடைய ரோலுமே இந்த ஜனநாயகத்துல ரொம்ப முக்கியமானதுன்னு நம்ம பல தரப்புல பேசியிருக்கோம் சார்.
ஆமாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த நயன்தாராங்கிற பொண்ணு நடிச்ச அந்த படத்துல ராம இவ அந்த பிராமின் பொண்ணு வந்து ஷெஃபா போகும்போது இந்த நான்வெஜ் இதெல்லாம் சமைக்க வேண்டியிருக்குன்னா, அதுக்கு உதாரணமா வந்து அந்த பொண்ணு வந்து சொல்றா, ராமரே வந்து மாமிசம் சாப்பிடலையான்னு.
ம். ஆ. அன்னபூரணிங்கிறது. ம்.
அதுக்கு ஏற்பட்ட எதிர்ப்ப பார்த்து இவங்க பயந்து போய் நெட்ஃபிளிக்ஸ் வந்து அத வந்து தூக்கிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு இந்துத்துவ அலை வீசுதுங்கிற ஒரு நம்பிக்கையில. இப்ப இந்த இந்துத்துவ அலைன்னு இவங்க சொல்றாங்களே, இது இது இதுல வந்து இதனுடைய பின்னணிய பாருங்க.
ம்.
நான் பல தடவ சொல்லியிருக்கேன். ஒரு காலத்துல BJP பதவிக்கு வந்த உடனே ஏர் India வந்து கவர்மெண்ட் கம்பெனியா இருந்தது. இனிமே ஏர் India வந்து வெஜிடேரியன் ஃபுட் தான் குடுப்போம், சைவ உணவுகள் தான் குடுப்போம்னாங்க.
ம்.
இது எவ்வளவு அயோக்கியத்தனம்னா, நான் காசு குடுத்து டிக்கெட் வாங்குறேன்.
ம்.
நான் விரும்புற சாப்பாட்ட நான் சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
ம்.
உரிமை இல்லன்னு சொன்னாங்க.
ம்.
நான் என்ன சாப்பாடு சாப்பிடுறேனோ அதத்தான் நீயும் சாப்பிடணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துனாங்க.
ம்.
இது மனிதர்கள கட்டாயப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, ராமரையே கட்டாயப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ராமர் வந்து மாம்சம் சாப்பிட்டாருன்னு சொல்லி வால்மீகி ராமாயணத்துல சொல்லியிருக்கு.
ம்.
ஏன் வசிஷ்டருக்கு வந்து அ அவர் வீட்டுக்கு வந்தபோது முயல் கறி குடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு நம்முடைய ப பழைய புராணங்கள்ல.
ம்.
ஒரு காலத்துல வந்து எல்லாருமே வந்து மாம்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க தான்.
ஆமா.
அப்போ ராமர் வந்து அது மாதிரி மாம்சம் சாப்பிட்டாருன்னு சொல்லி வால்மீகி எழுதியிருக்காரு. ரா- ராமாயணம் வந்து ஒரு ம- முப்பது நாற்பது வகையான ராமாயணங்கள் இருக்கு.
ம்.
துளசிதாஸ் ராமாயணம் இருக்கு, கம்பன் ராமாயணம் இருக்கு, வால்மீகி ராமாயணம் இருக்கு. புத்த மதத்துல ஒரு ராமாயணம் எழுதியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து ராமனும் சீதையும் சகோதர சகோதரிகள் எழுதியிருக்காங்க.
ம்.
விதவிதமான ராமாயணம் இருக்கு. இப்ப நம்முடைய இதுல வந்து அஹ், இ- ம- ம- தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகள்லயும் ராமாயணம் போயிருக்கு. அங்கேயும் ஒரு மாதிரி ராமாயணத்தை எழுதி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப வால்மீகி வந்து ராமன் வாழ்ந்த காலத்திற்கு அண்மையில் வாழ்ந்தவன் நம்பிக்கை ப- நம்புறதுனால அப்ப அவரு வந்து nearer to the real actual ஹேப்பனிங்ஸ்னு சொல்லி நம்புறதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. சத்திரியர்கள் வந்து மாம்சம் சாப்பிடலான்னு இருந்துச்சு.
ம்.
அப்ப ராமன் மாம்சம் சாப்பிடுறதுனால அவர் என்ன பாவி ஆயிட்டாரா?
ம்.
இப்ப ராமன் வந்து மாம்சம் சாப்பிட்டாருன்னு சொன்னதுக்காக வேண்டி திட்டி கேஸ் போட்டு அந்த பொண்ணை வந்து பயமுறுத்தி அது வந்து சாரி நானே இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ளவ தெரியாத்தனமா நடிச்சேன் என்னை விடுங்க அப்படின்னு சொல்ல வச்சா, நீங்க உங்க நம்பிக்கையை எங்க மேல மட்டும் திணிக்கல, பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மேலேயே திணிக்கிறீங்களே.
ம். ம்.
ம்.
இதுதான்.
கடைசியில அவர் சாப்பிட்டதையே அவர் இல்லன்னு சொல்ல அவரே வந்து சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க போலயே சார்.
கேட்க மாட்டாங்க.
ம். சார், இறுதியான ஒரு செய்தி சார். அ நேற்றைய தினம் வந்து சு. வெங்கடேசன் எம்பி, மதுரை எம்பி நாடாளுமன்றத்தில பேசியிருக்காரு சார். பணவீக்கம் பத்தி பேசினா பாபர் பத்தி பேசுறீங்க. கார்ப்பரேட் பத்தி பேசினா கஜினி முகமது படையெடுத்தத பத்தி பேசுறீங்க. நிகழ்காலத்துக்கு அஞ்சி கடந்த காலத்துக்குள்ள வந்து புதைக்க நினைக்கிறீங்க. கடந்த காலத்த கழிச்சுட்டா உங்ககிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு ஒரு கமெண்ட் குடுத்திருக்காரு சார். இத எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர்கள் கடந்த காலத்தை பற்றி மட்டும் பேசவில்லை, மிக கடந்த காலத்தையும் சமுத்திரத்தில் ஆழ்த்தி ஆழ புதைக்க பார்க்கிறார்கள். அவங்களுக்கு வந்து திராவிட நாகரிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகத்தை இன்னைக்கு வரைக்கும் இந்திய வரலாற்று நிபுணர்களாக கருதப்படுபவர்கள் திராவிட நாகரிகமாக கருதப்படுகின்றன்னு எழுத மாட்டாங்க.
ம்.
ப்ரீ ஆரியன் சிவிலைசேஷன் எழுதுவாங்க.
ம்.
அங்கே ஆரியன் ஒரு வார்த்தை போடுவாங்க.
<laughs>
என்ன அதனால சுவே வந்து அதாவது Suve is a fantastic parliamentarian. இளைஞர், கருத்தாழம் மிகுந்தவர், நன்றாக படித்தவர்.
ம்.
அவர் எழுதின முதல் நாவலே வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு.
ம்.
அது எதனால பாராட்டுறதுக்கு என்ன, சாகித்ய அகாடமியில் இவருக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு யாரும் கிடையாது.
ம்.
இவருடைய இவருடைய திறமை மட்டும்தான் இவரை ரெக்கமெண்ட் செய்தது.
ம்.
அதை தவிர socially active person, socially conscious person, சரியாக தான் பேசியிருக்கார்.
ம். அ ரொம்ப நன்றி சார். இந்த காலை வேளை உங்களுடைய நேரத்த எங்களுக்காக செலவிட்டதுக்கு. அ jenram media மற்றும் ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை ஒரு அ செய்திகளோட உங்கள சந்திக்கிறோம். அ ரொம்ப நன்றி சார் இந்த நேரத்திற்காக.
வணக்கம்ங்க. வணக்கம்.